ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் போன மாதம் ஜூலை மந்த்து என்னுடைய சேமிப்புகள் என்னென்ன இருந்துச்சு, செலவுகள் என்னென்ன இருந்துச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களால் சேவ் பண்ண முடியல அப்படின்னா நான் ஃபாலோ பண்ணுற இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் பணம் சேவ் பண்ண முடியும். ஜூலை மந்த்து நான் என்னென்ன சேமிப்புகள்லாம் பண்ணேன், நான் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி சேமிப்புகள் ஒரு ஹோம் மேக்கராக பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். july மாத சேமிப்பு மற்றும் செலவுகள் பார்க்கலாம். நான் ரெண்டு விதமாக சேமிப்புகளை பிரிச்சிருக்கேன். வீட்டு செலவில் சேமிக்கிற சேமிப்பு, சம்பளத்தில் சேமிக்கிற சேமிப்புன்னு சொல்லிட்டு. வீட்டு செலவில் ஒரு ஹோம் மேக்கராக நான் என்னென்ன செலவுகள் பண்ணுறேனோ அந்த செலவுலேருந்து சேமிக்கிற சேமிப்பு, சம்பளம் வந்த உடனே நான் சேமிக்கிற சேமிப்புன்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்கேன். வீட்டு செலவுலேருந்து ஒரு ஹோம் மேக்கராக என்னென்ன சேமிப்புகள் பண்ணலாம், நான் என்னென்ன சேமிப்புகள் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கிராசரி, ரெண்டாவது வந்து வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு, மூணாவது வந்து வீக்லி எக்ஸ்பென்சஸ் பண்ணது போக மீதி ஆகிற சேஞ்சஸ்ஸு. இப்படி தான் நான் வந்து வீட்டு செலவில் ஒரு ஹோம் மேக்கராக சேவிங்ஸு பண்ணுறேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், கிராசரி மாதம் மாதம் நான் வாங்குவேன். அந்த பில்லோடு தான் உங்களுக்கும் காட்டுறேன். கிராசரி வாங்கும் பொழுது நம்ம மாதத்துக்கு 3000 ரூபாயிலேருந்து 3500 ரூபாய் ஒதுக்குவேன்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி ஒதுக்கும் போது நம்மளுக்கு கிராசரி வாங்கினது போக ஒவ்வொரு மாதமும் மீதி ஆகிற பணத்தை இது மாதிரி நான் பில்லோடவே எடுத்து வைப்பேன். ஜூன் ஜூலை 2 மாதம் பில்லு இது. ஜூன் மந்த்தும் 500 ரூபாய் சேவ் பண்ணேன் கிராசரியில். ஜூலை மந்த்தும் 500 ரூபாய் சேவ் பண்ணேன். ஆக மொத்தம் வந்து ஜூலை மந்த்து டோட்டலாக என்கிட்ட கிராசரியில் சேவ் பண்ண அமௌண்ட்டு மட்டுமே 1000 ரூபாய் இருந்துச்சு. இது வந்து ஜூலை மந்த்து கிராசரியில் ஹோம் மேக்கராக நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு. வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு நம்ம கேலண்டரை பார்த்து எத்தனை வாரம் இருக்குன்னு பார்க்கணும். 4 வாரம் இருந்துச்சுன்னா 4 வாரத்துக்கு பதிலாக 5 வாரத்துக்கான பணத்தை நம்ம எடுத்து வைக்கலாம். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது 4 வாரத்துக்கு மட்டும் பணம் செலவாயிடும், 5வது வார பணம் சேவிங்ஸாக ஆகிடும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். நான் அதை ஃபாலோ பண்ணுறேன் ஜனவரியிலேருந்துன்ட்டு. ஜனவரியிலேருந்து நான் ஜூலை மந்த்து வரையும் இது மாதிரி நான் 5 வாரத்துக்கான பணத்தை சேவிங்ஸாக எடுத்து வச்சது மட்டுமே 3500 ரூபாய். எப்படின்னா டேப்லேஷனில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் என்ன பண்ணுவேன்னா ஒவ்வொரு மாதமும் கேலண்டரை பார்த்து எத்தனை வாரம் இருக்குன்னு செக் பண்ணிப்பேன். 4 வாரம் இருக்கா 5 வாரம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கிட்டு 4 வாரம் இருந்துச்சுன்னா 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது 4 வாரம் இருக்கிற மாதத்தில் எனக்கு 4 வார பணம் செலவாயிட்டு 5வது வார பணம் சேவிங்ஸாக இருக்கும். அப்படி தான் நான் இந்த வீக்லி எக்ஸ்பென்சஸில் பணம் சேவ் பண்ணியிருக்கேன். ஜனவரி மாதம் பார்த்திங்கன்னா 4 வாரம் தான் இருந்துச்சு, 5வது வார பணம் சேவிங்ஸாக வந்துச்சு. நம்ம வீட்டில் ஒரு வாரத்துக்கு எவ்வளோ வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு பணம் நான் செப்பரேட் பண்ணுவேன்னா 700 ரூபா. பிப்ரவரி மாதமும் 4 வாரம் தான் இருந்துச்சு, அதனால் 700 ரூபாய் எனக்கு சேவிங்ஸ் ஆச்சு. மார்ச் மந்த்து எனக்கு 5 வாரம் இருந்ததுனால எந்த பணமும் சேவ் ஆகலை. ஏப்ரல் மந்த்து 4 வாரம் இருந்துச்சு, 700 ரூபாய் சேவ் ஆச்சு. மே மந்த்து 4 வாரம் இருந்ததுனால 700 ரூபாய் சேவ் ஆச்சு. ஜூன் மந்த்து 5 வாரம் இருந்ததுனால எனக்கு பணம் எதுவும் சேவ் ஆகலை. ஜூலை மந்த்து 4 வாரம் இருந்ததுனால எனக்கு 700 ரூபாய் சேவ் ஆச்சு. ஆக மொத்தம் ஜனவரியிலேருந்து ஜூலை மந்த்து வரையும் நான் ஒரு வார பணம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சதுனால 3500 ரூபாய் வரையும் இந்த வீக்லி எக்ஸ்பென்சஸில் பணம் சேவ் பண்ணியிருக்கேன். ஜூலை மந்த்து போன மாதம் அந்த பணம் தான் இது. ஜூலை மந்த்து வரையும் நான் வீக்லி எக்ஸ்பென்சஸில் 4 வாரத்துக்கு பதிலாக 5 வாரம் நான் எடுத்து வச்சதுனால என்னால் 3500 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடிஞ்சுது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் 4 வாரம் இருந்தால் 5 வாரத்துக்கான பணத்தை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் 5வது வார பணம் சேவிங்ஸாக பண்ண முடியும். 3500 ரூபாய் நான் வீக்லி எக்ஸ்பென்சஸில் மட்டும் சேவ் பண்ணியிருக்கேன். வீக்லி எக்ஸ்பென்சஸில் நான் அந்த வார செலவு பண்ணுவேன் இல்லையா, அந்த வார செலவுகள்லேருந்து மீதியாகிற சேஞ்சஸை இந்த உண்டியலில் நான் போட்டுக்கிட்டே வரேன். இது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு எனக்கு தெரியாது. ஒரு வாரம் 20 ரூபா, ஒரு வாரம் 30 ரூபாய் எப்படியாவது சேவ் ஆகும். அந்த சேஞ்சஸ் எல்லாம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி உண்டியலில் நான் போட்டுக்கிட்டு வரேன். இது வந்து வீட்டு செலவுலேருந்து நான் இந்த 3 சேமிப்பும் பண்ணுறேன். சம்பளம் வந்த உடனே நான் சேமிக்கிற 3 சேமிப்புகள். ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் ஆஃபீஸு. சம்பளம் வந்த உடனே போஸ்ட் ஆஃபீஸில் போட வேண்டிய பணத்தை நான் எடுத்து வச்சுருவேன். என்னென்ன சேவிங்ஸு போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுறேன்னா ரெண்டே ரெண்டு சேவிங்ஸு. ஒன்று வந்து என் பேரில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு சாவித்ரி 500 ரூபா போட்டுக்கிட்டு வரேன். இன்னொன்று வந்து எங்கள் பாப்பா பேரில் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் நான் ஒரு 1500 ரூபா போடுறேன். இந்த 2 சேமிப்பும் போஸ்ட் ஆஃபீஸில் சேல்ரி வந்த உடனே எடுத்துகிட்டு போய் நான் போடுற 2 சேமிப்புகள். ரெண்டாவது வந்து டிஎம்பி பேங்க்கு. டிஎம்பி பேங்க்கில் நான் ஆர்டி ஓப்பன் பண்ணியிருக்கேன். மாதமானால் எனக்கு 27ஆம் தேதி கட்டாயிரும். போன மாதம் ஜூலை மந்த்து 27ஆம் தேதி ஆர்டி பணம் 10,000 கட்டாயிடுச்சு.
மூணாவது சேமிப்பு, சம்பளம் வந்த உடனே சேமிக்கிற சேமிப்புன்னா இந்த உண்டியல் சேமிப்பு. இந்த உண்டியலில் நான் எப்படி போடுவேன்னா, சம்பளம் என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்த உடனே ஒரு 100 ரூபா அல்லது 200 ரூபாவை என் குழந்தை கையில் கொடுத்து பாப்பாவை இந்த உண்டியலில் போட சொல்லுவேன். இதில் தான் நான் வந்து சம்பளம் வந்த உடனே போடுற ஒரு உண்டியல் சேமிப்பு. இந்த 3 சேமிப்பும் தான் நான் சம்பளம் வந்த உடனே பண்ணுற சேமிப்பு. இது மாதிரி நம்ம வீடுகளில் சம்பளம் வந்த உடனே சேமிக்கிற சேமிப்புன்னு சொல்லி தனியாக வச்சுக்கணும். ஹோம் மேக்கர் நம்ம செலவுகளில் இருந்து சேமிக்கிற சேமிப்புன்னு தனியாக நம்ம எடுத்து வைக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால் சேமிப்பு பண்ண முடியும். ஒரு ரூபா கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சேமிக்கலாம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜூலை மந்த்து போன மாதம் இந்த சேமிப்புகள்லாம் நான் பண்ண சேமிப்புகள். செலவுன்னு பார்த்திங்கன்னா எனக்கு தேவையில்லாத செலவு எதுவும் வரலை. பாப்பாவுடைய ஸ்கூல் ஃபீஸ் மட்டும்தான் நான் பண்ண செலவு. பாப்பாவுக்கு ஸ்கூல் ஃபீஸுக்கு மாதமானால் நாங்கள் 5000 ரூபாய் எடுத்து வைக்கிறது. ஆனால் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு டேர்மு மார்ச் மந்த்து கட்டிட்டோம். ஸ்கூல் ஃபீஸு ப்ளஸ் வந்து நோட்டு சேர்த்து 28,000 நாங்கள் பே பண்ணிட்டோம். மே, ஜூன், ஜூலை 3 மாதம் வந்து 5000 5000 எடுத்து 15,000 ரூபாவாக வச்சுருந்தோம். இதோடு வந்து ஆகஸ்ட் சேலரி வந்த உடனே தான் 20,000 கட்டலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து நம்ம பணம் கையில் இருந்துச்சுன்னா கட்டிடலான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருந்தோம். ஆல்ரெடி நான் சேவிங்ஸ் பண்ணது 1000 ரூபாய் கிராசரியில், அதோடு வந்து வீக்லி எக்ஸ்பென்சஸ்லேருந்து 3500 ரூபா, ஆக மொத்தம் 4500 ரூபா கையில் இருந்துச்சு. 500 ரூபா போட்டால் 5000 ரூபா ரவுண்டாக வந்துடும். ஸ்கூல் ஃபீஸ் வந்து 15,000 கையில் இருந்துச்சு. ஆகஸ்ட்டு கட்டலான்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவும் யோசிக்கலை. கையில் தான் நம்மக்கிட்ட 4500 ரூபா இருக்குது, 500 ரூபா போட்டு 5000 ரூபாவை மாற்றி இந்த july மந்த்தே செகண்ட் டேர்மு பே பண்ணிடலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டு சொல்லியிருந்தார். எனக்கும் சரியாக தான் பட்டுச்சு. நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணுறதுன்றது எமர்ஜென்சிக்காக பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஃபீஸெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அப்புறம் கட்டிக்கலான்னு சொல்லி இல்லாமல் நம்ம கையில் பணம் இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாத வீட்டில் வச்சுக்கிட்டு அந்த பணத்தை நம்ம ஸ்கூல் ஃபீஸ்க்கு பே பண்ணிட்டா ஒரேடியாக செகண்ட் டேர்ம் ஃபீஸும் பே ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே சொல்லிவிட்டு நான் சேவ் பண்ண 3500 ரூபா ப்ளஸ் 1000 ரூபா சேர்த்து 4500 ரூபா, என் ஹஸ்பண்ட் ஒரு 500 ரூபா போட்டு ரவுண்டப் பண்ணி 20,000 ரூபாவா செகண்ட் டேர்ம் ஃபீஸை நாங்கள் கட்டிட்டோம். இந்த 4500 ரூபாவை என் ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு, பாப்பாவுடைய ஸ்கூல் ஃபீஸ் முடிஞ்ச பிறகு ஸ்கூல் ஃபீஸ்க்கு எடுத்து வைக்கும் பொழுது 4500 ரூபாவை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கும் அது பெஸ்ட்டாக தான் தோணுச்சு. ஏன்னா கையில் நம்ம சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத விட இது மாதிரி ஒரு ஃபீஸ் பே பண்ண மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் வந்து ஒரு பேர்டன் குறையும்னு சொல்லிட்டு நானும் ஓகே சொன்னதுனால ஜூலை மந்த்து நான் சேவ் பண்ண 4500 ரூபாவை ஸ்கூல் ஃபீஸ்க்கு நான் கொடுத்துட்டேன். நான் இந்த ஆகஸ்ட் மந்த்து க்ராசரியில் நான் எவ்வளோ சேவ் பண்ணேன், வீக்லி எக்ஸ்பென்சஸில் எவ்வளோ சேவ் பண்ணேன் அப்படின்றத வர வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.